அனைவருக்கும் வணக்கம்ங்க. 14/9/2025 Sivagiri cattle farm Insta, Facebook, யூடியூப்பில் நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க, ஈனக்கூடியது 7 மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சரிக்கை செய்யப்பட்டுள்ள கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லாத நல்ல ஒரு பெருங்கூட்டு காராம்பசு சினை மாடுங்க. வண்டி ஏறுதாட்டம் இருக்குங்க மாடு. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. காது உள்மடல் கருப்புங்க, காம்புகள் நாளும் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. நல்ல தரத்தில் காராம்பசு வேணும், சினை உறுதியோடு வேணும். கறவைக்கு கால் அணைக்கக்கூடாது, காங்கையும் கன்று போடணும். பாலோட அளவீடு நேரம் 2 லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. நல்ல பெருவெட்டில் காராம்பஸ் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இடது பக்கம் திமிலுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மச்சம் இருக்குதுங்க. அது மறையாக இல்லாமல் மச்சம் மாதிரி இருக்குதுங்க. இந்த மாதிரி மச்சம் இருக்கிற மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மயிலையிலே இருக்குதுங்க, செவலையிலே இருக்குது, இந்த மாதிரி இருக்குங்க. மற்றபடி தெளிவான மாடு வேறு எந்த இடத்துலையும் கடைக்கன் புள்ளியோ மறையோ எதுவும் இல்லைங்க. இடது பக்கம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் தெளிவாக தெரியுங்க. அது வந்து ஒரு மச்சம்ங்க, மறை இல்லை. மறைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2 கால்களுக்கு நடுவாண்ட அடியில் தாடையில் இந்த மாதிரி வர்றது தான் மறைங்க. இது வந்து ஒரு மச்சம். தெளிவான ஒரு காராம்பசு மாடு, சினை உறுதியோட கறவை உத்தரவாதத்தோட தெளிவாக வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 64,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. மாடு சினையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக 50,000 ரூபாய்க்கு மேலே விற்குங்க. நம்ம வந்து சினை மாடு எல்லா உத்தரவாதத்தோட விற்பனைக்கு கொடுக்குறோங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். நேரம் 2 லிட்டர் கறவை கால் அணைக்காமல் கறக்க முடியும். இரட்டை திமிழ், இரட்டை நாடி உடம்பு, நல்ல பெருவெட்டில் காராம்பசு வேணுங்க. ஒரே ஒரு மச்சம் மட்டும் இடது பக்கம் இருக்குது. அதை தவிர்த்து எந்த இடத்துல மறையோ வெள்ளை புள்ளியோ இல்லைங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜெட் பிளாக்ல காரி மாடுங்க. மூணாவது ஈத்து மாடுங்க. இதுக்கு முன்னாடி போட்டது காராம்பசுங்க, இது காரிங்க. காரிக்கும் காராம்பசுக்குமான வித்தியாசம் பார்த்தீங்கன்னா காது உள்மடல் வந்து காராம்பஸில் கருப்பாக இருக்கும், மடி வந்து கருப்பாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா காது உள்மடல் மடி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இயல்பான நிறத்தில் இருக்குங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க, பல்லு கடைமுளைப்புங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. இந்தட்டு மூணு அந்தட்டு வரலாமுங்க. அந்த மாதிரி குணத்தில் தங்கமான மாடுங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. அதிகபட்சம் இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போடுங்க. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். ஜெட் பிளாக்கில் காங்கேயத்தில் காரி மாடு விரும்புகிறீங்க. கால் அணைக்காத மாடாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற தரத்தில் சுழி சுத்தமாக நல்ல குணவனமாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல்லு கடை முளைப்புங்க. பாலோட அளவீடு நேரம் 2 லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. மடி உடல் எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. தெளிவான ஒரு ஜெட் பிளாக் காரி மாடு நிறை சினையில் நல்ல கறவை திறனோட கறவைக்கு ஒழுக்கத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 51,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்ட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. காரிலே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பொதுவாக நம்ம வந்து வெயிலில் நம்ம போகிறோம், கருப்பு நிற உடை அணிந்துட்டு வெளியே போகும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் வந்து சூடாகிறத உணர முடியுங்க. அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை கருப்பு நிறத்துக்கு இருக்குதுங்க. அதனால தான் காராம்பசு காரி மாட்டினுடைய பாலில் விட்டமின் டியோட அளவு அதிகமாக இருக்குதுங்க. இது கூகுளில் நீங்கள் நிறைய ஆர்டிக்கல் போட்டு பார்த்தீங்கனாலே தெரியுங்க. அதனால் காங்கேய மாடுகளில் பார்த்தீங்கன்னா சூரிய கேது நாடி அப்படின்னு ஒரு நாடி இருக்குது சொல்கிறாங்க. அது வந்து திமிலிருந்து பின்னாடி வால் வரைக்கும் இருக்கும். அது அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால தான் வந்து நாட்டு மாட்டை விரும்பி வாங்கணும். குறிப்பாக காங்கேய மாட்டை எல்லோரும் வாங்கி வளர்க்குறதுக்கு காரணம் இந்த மாதிரியான ஒரு நல்ல அம்சங்கள் இருக்கும். அதில் இருக்கிற பாலில் வந்து மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கிறனால தான் இது வரைக்கும் நாட்டு மாடுகள் பிரியர்களும் இருக்கிறாங்க. அது வளர்த்துறவங்களுடைய ஆர்வத்தினாலையும் மாடு இவ்வளோ நாள் வந்து நிலச்சிருக்குதுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. இரண்டாவது ஈத்துங்க, 6 பல்லுங்க, பியூர் தார்பார்க்கர் பிரீடு மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. எந்தட்டை வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம். இந்தட்டை மூந்து அந்தட்டை வரலாமுங்க. 4 காலுக்கு நடுவாண்ட நம்ம நடந்து கூட அடியில் தவழ்ந்து கூட போகலாம். ஒரு எட்டி எடுத்து வைக்காதுங்க. எங்கே போய் தொட்டு நீவினிங்கனாலும் மாடு வாழை தூக்கிட்டு நின்றுக்குங்க. அந்த மாதிரியான குணம்ங்க. 6 பல்லு, ரெண்டாம் நீத்து, 9 மாதம் சினைங்க. சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வட இந்திய ஊசின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து வட இந்திய கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலைங்க. ஆனால் நம்ம சினை ஊசி போட்டவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். அது தார்பார்க்கரா என்ன ப்ரீடுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால் பொதுவாக அவங்க சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. கால் அணைக்க வேண்டாம். சுழி சுத்தமாக இருக்குது. பல்லு பாக்கியில் இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். தலையீத்தில் 3ஐயும் 3ம் கறந்துருக்குதுங்க. இப்போது ரெண்டாம் நீத்துங்க. நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியான தார்பார்க்கர் மாடுங்க. பால் தேவைக்காக நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தார்பார்க்கர் தேடிட்டுருக்கிறீங்க. கால் அணைக்காத மாடா, சுழி சுத்தமான மாடா, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடா வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த ஈத்து நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் ஒரு 4 நாள் ஒரு 8 லிட்டர் வரை அதிகபட்சம் கொண்டு வரலாமுங்க. குறைஞ்சது ஒரு 7, அதிகபட்சம் 8 லிட்டர் கொண்டு வரலாமுங்க. தார்பார்க்கர் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 66,000 ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு 6 பல்லு, சினை 9 மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். 3.5 3 போன ஈத்தில் தலைச்சனில் பேசியிருக்குது. இன்னும் 10 to 15 நாளில் கன்று ஈனீரும். இந்த ஈத்து இன்னும் கூடுதலான கறவையை எதிர்பார்க்க முடியும். விலை 66,000ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க.
ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. இப்போ ரெண்டாம் ஈத்து செவலை காலை கண்ணோடு இருக்குதுங்க. மாடு காராம்பசு கண்ணு செவலை கண்ணு காலை கண்ணுங்க. கண்ணு டாப் கிளாஸான கண்ணுங்க. கண்ணுக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 8 மாதம் இருக்குங்க. மாடு ரெண்டாம் நீத்து காராம்பசு காலைக்கு இப்போ இனச்சேர்க்கை பண்ணி 25 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. இது வரைக்கும் கண்ணு ஊட்டிக்கிட்டு இருக்குது, மாடும் கறந்துட்டு இருக்குதுங்க. இப்போ ஒவ்வொரு லிட்டர் கறவையும் இருக்குதுங்க. மாட்டுக்கு காராம்பசு காலை போட்டு 25 நாள் ஆயிடுச்சு. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். மாட்டுக்கு மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் கிடையாதுங்க. தெளிவான ஒரு காராம்பசு மாடுங்க. கண்ணு நல்ல டாப் கிளாஸான கண்ணு, செவலை கண்ணு, காலை கண்ணுங்க. ஈன்னா மாடு மூணாம் நீத்து, இப்போ ரெண்டாம் நீத்து கண்ணோடு இருக்குதுங்க. தற்போதைய கறவை ஒவ்வொரு லிட்டர் இருக்குதுங்க. இன்னும் எவ்வளோ நாளைக்கு நம்ம கறக்கும்லாம் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இப்போவே கண்ணுக்கு வந்து ஒரு 8 மாதம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இளங்கறவையில் 2.5 2 கறக்குங்க. நல்லா பால் ஊட்டியிருந்தால் மட்டும்தான் கண் இந்த அளவுக்கு நல்ல உடல் அமைப்பில் தெளிவாக வந்து சேருங்க. நல்ல காளைக்கும் அவங்க வந்து எல்லாமே காளைக்கு மட்டும்தான் இனச்சேர்க்கை பண்ணுறாங்க. தெளிவான காளை கண்ணுங்க. மாடு வேணாலும் தனியாக தரப்படுங்க, கன்று வேணாலும் தனியாக தரப்படுங்க. மாடு வித்துருச்சுன்னா கன்று தனியாக கொடுக்குறோங்க. இல்லை கன்று மாடாக வேணாலும் நீங்கள் சேர்ந்து எடுத்துக்கலாமுங்க. மாட்டுக்கு மூணாவது ஈத்துக்கு இனச்சேர்க்கை பண்ணி காராம்பசு காளைக்கு இந்த தடவை போட்டிருக்கிறாங்க. 25 நாள் ஆகுதுங்க. மாட்டுக்கு மறை வெள்ளை புள்ளி எதுவுமே கிடையாதுங்க. நல்ல ஜெட் பிளாக்கான மாடுங்க. நல்லா கறக்கிறதுனால மாடு வந்து உடசலாக இருக்குதுங்க. கன்று தனியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 23,000 ரூபாய்ங்க. மாடு மட்டும் தனியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. இரண்டும் சேர்த்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 62,000 ரூபாய்ங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை 62,000 ரூபாய்ங்க. இப்போதைக்கு ஒவ்வொரு லிட்டர் கறவைங்க. எவ்வளோ நாளைக்கு கறக்கும்லாம் உத்தரவாதம் சொல்ல முடியாதுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. இளங்கறவையில் 2.5 2 கறக்கும். மாடு மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத தெளிவான காராம்பசு மாடு. கண்ணு டாப் கிளாஸான கண்ணு, செவலை கண்ணு, காலை கண்ணுங்க. இரண்டும் சேர்த்து 62,000. மாடு மட்டும் தனியாக வேணும்னா 39,000. காளைக்கன்று மட்டும் தனியாக வேணும் அப்படின்னா 23,000ங்க. மாடு வித்துருச்சுன்னா கண்ணுக்குட்டி கண்டிப்பாக தர்றோங்க. ரெண்டும் செட்டாக வாங்கிக்கிறவங்களும் வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து ஒரு பிள்ளை மாடுங்க. நேற்று ஈனிய ஒரு மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு இப்போ நம்மகிட்ட வந்து 10 நாளாட்டம் ஆயிடுச்சுங்க. 9 மாதம் சினையில் வந்தது, 10 நாளாக நம்மகிட்ட தான் இருக்குதுங்க. நல்லா தவிடு தண்ணி அருமையாக குடிக்குங்க. நல்லா மடி விட்டு தெளிவாக கன்று போட்டிருக்குதுங்க. கன்று மாடு கறவைக்கு ஒழுக்கம், சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். காலையில் ஒரு 3 to 3.5, சாயங்காலம் ஒரு 3 லிட்டர் வரை கறவை எதிர்பார்க்கலாமுங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. சீம்பால்ங்கிறதுனால நேற்று வந்து முதல் பால் வந்து கன்று ஓட்ட விட்டுட்டு ஒரு 2 2.25 ஆட்டம் கறந்தோங்க. இன்றைக்கி கறக்கிறது இரண்டாவது பால். இந்த பாலே பார்த்தீங்கன்னா மொதல் பால் எப்படி கெட்டியாக இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குதுங்க. ரொம்ப டைட்டுங்க பால். மாடு ஈத்து வந்து மூணாம் ஈத்துங்க. கன்று நேற்று ஈனிய காளை கன்று, பிள்ளை மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். நல்ல பெருந்தமரு பூங்காம்பு தமரமைப்பு அருமையாக இருக்குங்க. கறந்து எந்திரிக்கிறதுக்கு மொத்தமாக ஒரு 3 to 4 நிமிஷம் இருந்தால் போதுங்க. தெளிவாக கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாமுங்க. உங்களுக்கு பிள்ளை மாடு வேணும், ஒரு 3.5 3 கறக்கிற மாதிரி கால் அணைக்காத மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 53,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க, வீடியோ முழுமையாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணா நீத்துங்க. கிர்ரும் சாகிவாலும் கிராஸுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. கன்று வந்து வட இந்திய ஊசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்று தானுங்க. கன்று போட்டு ஒரு 15 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு ஒழுக்கம்ங்க. பாலோட அளவீடு வந்து ஒரு 9லேருந்து ஒரு 10 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. வந்து கறந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து கறந்து பார்த்து வாங்குங்க. நீங்கள் வந்து கறக்குறீங்க, 4 லிட்டருக்கு கம்மியாக இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. ஈத்து மூணா நீத்து, கிர்ரும் சாகிவாலும் கிராஸு. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று. இதுவும் வட இந்திய சினையூசின் மூலமாக பிறந்த கன்று தானுங்க. கறவைக்கு ஒழுக்கம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஒரு 9லேருந்து 10 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். வீடியோவில் மேலே தெரிகிற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க. பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போடுறோங்க. நம்ம வந்து ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து மதியம் பதிவு ரெகுலராக போடுறோம். மாலை பதிவு வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் கரூர் மாவட்டம் பவித்திரத்திலிருந்தும் 2 இடத்துல பிரித்து பதிவாக போடுறோங்க. அதுக்கும் தனியான தொலைபேசி எண், பதிவுக்கான நாள், நேரம் எல்லாமே குறிப்பிட்டு சொல்கிறோங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க பதிவையும் பதிவுக்கான விளக்கங்களையும் முழுமையாக கேட்டுட்டு பிடிச்சிருக்கிற மாடுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற எல்லா நண்பர்களுக்கும் நன்றிங்க.